நமஸ்காரம். Rajesh Raveenkaran, astrologer, film director. இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க இருப்பது Gamechangerluck நேயர்களுக்காக கை கூடிய காதல் கை நழுவி போனது ஏன்? மேஷராசி, அஸ்வினி பரணி கிருத்திகை நட்சத்திரங்களை கொண்ட மேஷராசி. அதாவதுங்க கலிகாலத்தில் வந்து என்ன வேணாம், எது வேணாம், எப்படி வேணாம், எங்கே வேணாம் நடக்கலாம் அப்படின்றதுக்கு பல உதாரணங்கள், பல நிகழ்வுகள் பல நடந்துக்கிட்டு இருக்குது. பேப்பரை திறந்தாலே, டிவியை திறந்தாலே பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட நியூஸு, ஏடாகூடமான நியூஸ் தான் போயிட்டு இருக்குது. இப்போ இதில் கைகூடிய காதல் கை நழுவி போனது ஏன், கை கூடாமல் போனது ஏன் அப்படின்னீங்கனாக்கா, அதாவது ஒரு வித்தியாசமான ஒரு டிஃப்ரெண்ட்டான டாப்பிக்கு. இந்த மாதிரி டாபிக் வந்து வேறு சேனலில் வந்து பேசுவாங்களா அப்படின்னாக்கா கொஞ்சம் கஷ்டம்தான், பேசுகிறத கொஞ்சம் யோசிப்பாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாட்டில் வந்து பல பிரச்சனைகள், பல காதல் தோல்விகள், அதனால் வந்து பல தற்கொலைகள், பல மன அழுத்தங்கள் இதுல இருந்துகிட்டு இருக்காங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வந்து சிறக்கணும், உயரணும், அது வந்து ஒரு சீராக போகணும் அப்படின்னாவே இந்த காதல் மேட்ருன்றது பார்த்தீங்கன்னாக்கா அதில் ஒருத்தன் ஜெயிச்சான்னா தான் மற்றது எல்லாத்துலேயுமே அவன் ஜெயிக்க முடியும் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்படிப்பட்ட இந்த நேரத்தில், இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது கல்யாணத்துக்கு நாள் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, முகூர்த்த புடவை எடுத்தாச்சு, தாலி வாங்கியாச்சு, மாப்பிள்ளைக்கு தேவையான பட்டு வேட்டி பட்டு சொக்கா எல்லாமே எடுத்தாச்சு, பிரேஸ்லெட்டுக்கு வந்துருச்சு ஆர்டர் பண்ணி, எல்லா இத்தியாதிகளும் வந்துருச்சு, மண்டபம் புக் பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, எல்லாம் எல்லாம் எக்ஸட்ரா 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 எக்ஸட்ரா. அது லவ் மேரேஜோ அரேஞ்ச் மேரேஜோ, அதாவது லவ் மேரேஜாக இருந்ததுனாக்கா லவ் பண்ணும்போதுலேருந்து காதல், அரேஞ்ச் மேரேஜாக இருந்ததுனாக்கா அது அரேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இருந்து காதல், ஒருத்தருக்கு ஒருத்தர், அதாவது பொண்ணு மேலே பையனும் பையன் மேலே பொண்ணும் வந்து காதல். அதே மாதிரி வந்து பொண்ணு வீட்டுக்காரங்க மேலே பையன் வீட்டுக்காரங்க, பையன் வீட்டுக்காரங்க மேலே பொண்ணு வீட்டுக்காரங்க, அந்த ஒரு அன்பு, இதெல்லாம் வந்து பரிமாற்றம் நடந்துக்கிட்டே இருக்கும். இப்படி போயிட்டு இருக்க இந்த நேரத்தில் கை நழுவி போனது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா கும்பராகு மீன ராசியில சனி பகவான். இந்த கும்பராகு மீன சனி அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரொம்ப ஒரு அதாவது ஒரு எக்ஸ்பெரிமெண்டலான ஒரு காம்பினேஷன். இந்த காம்பினேஷன்ல என்ன அப்படின்னாக்கா, சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீடு தான் வந்து மீன ராசி. அந்த மீன ராசியில வந்து சனி பகவான் போயிருக்காரு. ஓகே, சனி பகவான் போய் இருந்தாருனாக்கா அங்கே பிரச்சனை கிடையாது, ஏன்னா அது குரு பகவானுடைய வீடும் ஆகுது. ஆனால் அங்கே சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீடுன்றதுனால சனி பகவானுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து மிதுனத்தில் இருந்துகிட்டு இருக்காரு. இன்னும் ஒரு 4 மாசத்துல பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து உச்சத்துக்கு வரப்போறாரு. ஆனால் இப்போ அது மேட்டர் இல்லை. இப்போ என்ன விஷயம் அப்படின்னீங்கன்னாக்கா, சுக்கிர பகவானுடைய உச்ச வீட்டில் இருக்கிற அந்த சனி பகவான், சனி பகவானுடைய வீட்டில் இருக்க அந்த ராகு பகவான், ஆக்சுவலாக சுக்கிர பகவானுடைய தலைவனே, சுக்கிர பகவானுடைய குருநாதனே ராகு பகவான் அப்படின்னு சொன்னாக்கா அதில் மிகையே கிடையாது. அப்படிப்பட்ட ராகு பகவான் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அவரு போய் இப்போ கும்பத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. இப்போ கும்பத்தில் ராகு பகவான், சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டில் போய் அந்த வீடு கொடுத்த சனி பகவான். ஸோ இந்த காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, இடி இடிக்கும் மின்னல் மின்னும் மழை பெய்யாது, ஆலமரம் தூங்க அவனியெல்லாம் தூங்க, ஸ்ரீரங்கம் தூங்க, திருப்பாற்கடல் தூங்க, ஒருவன் மட்டும் தூங்கவே இல்லையாம். அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான ஒரு சுச்சுவேஷன் ஓடிட்டு இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஊர் உலகமே ஒரு நிம்மதியில ஒரு அமைதியில ஓடிட்டு இருக்கும்போது பல பிரச்சனைகள் இருக்கும் மனிதனுக்கு, அது வேற விஷயம். ஆனா இப்ப பாத்தீங்க அப்படின்னாக்கா காதல், அந்த காதல் அப்படின்றது பாத்தீங்கன்னா காதலுக்கு கண்ணில்லைன்னு சொல்லி வச்சாங்க. அது எந்த நேரத்தில் எந்த காலத்தில் சொல்லி வச்சாங்களோ தெரியல. பார்த்தீங்கன்னா ஒரு 9வது படிக்கிற பையன், மேஷராசி தான். அந்த பையன் ஃபோன் பண்ணிட்டு நம்மளுக்கு, அதாவது பல ஃபோன்கள் வரும், நம்மளுடைய பதிவுகளை பார்த்துட்டு நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வச்சு பல பேர் நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணுவாங்க, ஜாதகத்தை அனுப்புவாங்க, ஜாதகம் பார்ப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் இப்போ ஒரு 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 இந்த ஒரு ஒரு 3 மாதம் 6 மாதமாக பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ட்ரெண்ட் எப்படி இருக்குனாக்கா, ஒரு நாளைக்கு வந்து ஒரு 7 ஃபோன் வந்தது அப்படின்னாக்கா அதில் 2 ஃபோன் வந்து பசங்க பேசுகிறாங்க. அதாவது 18 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க பசங்க பேசுகிறாங்க. 9வது படிக்கிற பையன் ஆனால் மெச்சூர்டாக பேசுகிறாரு. ஃபோன் பண்ணோன்னா கோன்னு கதறி அழுகுறாரு. என்னப்பா என்ன தம்பி என்னாச்சு, வீட்டில் இருக்கா பெரியவங்களுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னா, இல்லை சார் உங்களோட அப்பாயின்மெண்ட் வேணும் சார். சொல்லுங்கள், இப்போவே அப்பாயின்மெண்ட் தான் பேசிட்டு தான் இருக்கீங்க, பேசுங்க அப்படின்னா. இல்லை சார் உங்ககிட்ட நான் பர்சனலாக பேசணும் சார். பர்சனலாக தான் பேசிகிட்டு இருக்கீங்க சொல்லுங்க அப்படின்னா சொல்கிறாரு. சார் நான் வந்து 9th படிக்கிறேன். சரி ஓகே. 8வது படிக்கிற பொண்ணோட லவ் எல்லாம் கரெக்டாக போயிட்டு இருந்தது சார். லவ்வா ஏன் எப்படி திடீர்னு அப்படின்னா, திடீர்னா ஒன்றும் இல்லை சார், நாங்கள் 3ஆம் கிளாஸ் வந்து லவ் பண்ணிட்டு இருக்கோம் சார். என்னப்பா சொல்ற அப்படின்னு நான். ஆமாம் சார், நாங்கள் 3rd ஸ்டாண்டர்ட்ல லவ் பண்ணிட்டு இருக்கோம். நான் அப்போ வந்து 3rd standard, அவள் வந்து 2nd standard sir. அப்போ இருந்து நாங்கள் லவ்ஸில் தான் சார் இருக்கோம். என்னப்பா ஒன்றுமே புரியலையே அப்படின்னா, சார் லவ்ஸ்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் வந்து வேற மாதிரி நினைச்சிடாதீங்க சார், ஒரு அன்பு தானே சார். இவன் நம்ம ஆளு, அதே மாதிரி அவளுக்கு வந்து அவன் வந்து இவன் வந்து நம்ம ஆளு அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு லவ்ஸில் நாங்கள் இருந்துகிட்டு இருந்தோம் சார். இப்போ திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா வீட்டில் வந்து ஏடா கூடம் ஆயிடுச்சு சார். என்னாச்சு அப்படின்னா, பெற்றவங்க பேச்ச கேட்டுக்கிட்டு மிரட்டினாங்களா என்ன பண்ணாங்களா ஏது பண்ணாங்களோ தெரியல சார், என்னை பேசவே மாட்டேங்கிறா, என்கிட்ட பேச மாட்டேங்கிறா, ஸ்கூலையே மாற்றி போயிட்டாவ. சரிப்பா அதனால என்னப்பா அப்படின்னா, சார் அதனால என்னப்பான்னு நீங்கள் இவ்வளோ அசால்ட்டாக கேட்டீங்க சார், என்னால் தாங்க முடியல சார், நான் வந்து சூசைட் பண்ணிக்கலாமான்ட்டு இருக்கேன் சார், நான் அப்படி இருக்கேன் சார், நான் செத்தரலாமான்ட்டு இருக்கேன் சார், இல்லை வந்து ஊரை விட்டு ஓடிடலாமான்ட்டு இருக்கேன் சார் அப்படின்னா. தம்பி ஒருத்த மனிதன் வந்து தன்னுடைய கதையை முடிச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சானாக்கா அது வந்து அவன் நினைச்ச உடனே நடக்கிற மேட்டர் கிடையாது. உனக்கு வந்து என்னன்னாக்கா உன் ஜாதகப்படி பார்த்தாக்கா, ஜாதகத்தை அனுப்பிட்டாரு, உன் ஜாதகப்படி பார்த்தாக்கா உனக்கு ஆயுள் பலம் கெட்டியா இருக்குது, ஸ்ட்ராங்கா இருக்குது. அதாவது வந்து இதுவும் கடந்து போகும் அப்படின்ற ஒரு வாழ்க்கையில அந்த ஒரு பிலாசபிக்கு நீ வந்துரு. இல்லை அப்படின்னாக்கா நீ வந்து தேவதாஸ் மாதிரி வந்து வேற மாதிரி போயிடுவ நீ. அதாவது உன்னோட வயசு வேற பார்த்தாக்கா 13 வயசு, 13 வயசுல ஏன்பா இந்த மாதிரினா, இல்லை சார் அப்படி இல்லை சார், இது வந்து ஒரு சின்ன வயசுலேயே சின்ன பருவத்திலேயே வந்துருச்சு சார் இந்த காதலை அப்படின்ட்டு ஒரே புலம்பல். சரிப்பா உங்க பேரண்ட் கிட்ட கொடுப்பா அப்படின்னா, இல்லை இல்லை சார் பேரண்ட்னா வேணாம் சார், அவங்களுக்குலாம் வந்து தெரிஞ்சதுனாக்கா ரொம்ப அசிங்கமாக போயிடும் சார், வேணாம் சார். அதாவது வந்து இவ்வளோ தூரம் நான் டீப்பாக வந்து அவளை லவ் பண்ணியிருப்பேன், அவ என்ன லவ் பண்ணியிருப்பான்றதுலாம் தெரியாது சார். ஆனால் வந்து என் ஃப்ரெண்ட்ஸுக்கு, எனக்கும் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும்தான் சார் தெரியும். ஆனால் ஸ்கூலில் வந்து எல்லாத்துக்கும் தெரியும் சார். ஆனால் வந்து பேரண்ட்டுக்கு என்ன தெரியாது சார் அப்படின்னாப்புல. அப்புறம் அந்த பையனுக்கு நம்ம என்னத்தை சொல்கிறது, ஏது சொல்கிறது, அதாவது ஒரு கவுன்சிலிங் கொடுத்து, இல்லைப்பா உனக்கு வந்து அவன் ஜாதகத்தை பார்த்தாக்கா அருமையாக இருக்குது, எப்படிங்க அருமையாக இருக்குது, நல்ல நேரம் நடந்துகிட்டு இருக்குது. நடக்கிற நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பரணி நட்சத்திரம் சுக்கரதசை, அந்த சுக்கரதசையில பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏடாகூடமான ஒரு புத்தி ஓடிட்டு இருக்கு. அதனுடைய கோளாறுகள், விளைவுகள் இந்த மாதிரினா போய் கதையை முடிச்சுக்கிற மாதிரி அவன் போனதுக்கப்புறம் கவுன்சிலிங் கொடுத்ததுக்கப்புறம் வேணாம்ப்பா தம்பி சொன்னா கேளுப்பா, உன்னை நம்பி எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னாக்கா பார்த்தாக்கா கடைசியில் பார்த்தா வீட்டுக்கு ஒரே பையங்க, கருவேப்பிலை கொத்து மாதிரி அந்த மாதிரி இருக்க பையனை இந்த காதலில் போய் மாட்டிக்கிட்டு 13 வயசுங்க, 13 வயசுல ரெண்டும் கட்டாம் வயசுன்னு சொல்லுவாங்க. அந்த ரெண்டும் கட்டாம் வயசுன்றது வந்து கரெக்டாக ஒரு ரெண்டும் கட்டானா அந்த பையன் வந்து நிரூபிச்சிட்டான். எல்லாம் கவுன்சிலிங் கொடுத்து எல்லாம் பண்ணதுக்கப்புறம் சரி சார் நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் சொல்லிட்டீங்க, நீங்கள் நான் வந்து அதாவது வந்து நான் வந்து அதாவது அந்த பையன் சொன்ன வார்த்தைகளை சொல்கிறேன், நான் வந்து எதாக இருந்தாலும் வந்து நான் வந்து என்னுடைய சாமிகிட்ட தான் முருகப்பெருமான் தான் சார் எனக்கு வந்து இஷ்ட தெய்வம், எங்களுக்கு குலதெய்வம் வந்து பெருமாளாக இருந்தாலும் முருகப்பெருமான் தான் சார் எனக்கு இஷ்ட தெய்வம். ஆனால் அவரே நேரில் வந்து சொன்ன மாதிரி நீங்கள் சொன்னதை நான் எடுத்துக்கிறேன் சார், நான் நீங்கள் இனி அந்த எல்லாத்தையும் மறந்துட்டு நான் படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணி, ஏன் நல்லா படிக்கிற பையன் தான், அதுலலாம் எந்த குறையும் கிடையாது, கான்சன்ட்ரேட் பண்ணி நான் பாட்டுக்கு போயிட்டு இருப்பேன் சார். ஆனால் இனி வாழ்க்கையில் வந்து நான் காதலே பண்ண மாட்டேன் சார், நான் என்னோட காதல் முடிஞ்சு போச்சு சார், செத்து போச்சு சார் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறான். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா 29 வயசு ஐடியில் ஒர்க் பண்ணுறாரு, அஸ்வினி நட்சத்திரம். அவருக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு அதே சேம் 29 வயசு பெண்ணோட வந்து ஒரு காதல். இந்த காதல் பார்த்தீங்கன்னா ஒரு 6 வருஷமாக ஓடிட்டு இருந்திருக்கு இவங்களுக்குள்ள. இவங்க ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போது அங்கே ஒரு ஏற்பட்ட ஒரு நட்பு, அப்புறம் காதலாகி அது சும்மா இருக்குமா, காதலாகி கசிந்துருகி கண்ணீர் மல்கி அது வந்து ஓரளவு போய் அந்த ஒன்றுக்குள்ளே ஒன்றாகி ரெண்டு பேரும் வந்து ரொம்ப ஒரு ஓருடல் ஈருயிராக ஆகி ரொம்ப காதல்லையே பின்னி பிணைஞ்சு திளைச்சி எல்லாம் இருந்து பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தாக்கா வீட்லேயும் எல்லாம் விஷயம்லாம் தெரிஞ்சிருக்கு, எல்லாம் போயிட்டு இருந்திருக்கு, எல்லாம் நடந்துக்கிட்டே இருந்திருக்கு. இந்த மாதிரி போயிட்டு இருந்த அந்த நேரத்தில் அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னாக்கா சடனாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 36 வயசு ஒரு ஆணை வந்து கல்யாணம் பண்ணுறான்ட்டு பத்திரிகையை கொண்டாந்து நீட்டிட்டாங்க. என்னாடி இந்த மாதிரி இருக்குது, 6 வருஷமாக நான் லவ் பண்ணமே, லவ் பண்ணதுக்கு வந்து அர்த்தம் இல்லாத போயிடுமே, என்ன ஏன் இதனால் என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு பார்த்தாக்கா அந்த பொண்ணுக்கு கீழே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3 சிஸ்டர்ஸு. அவங்க அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பேரலைஸ் அட்டாக்னா ஆகி வந்து வேலைக்கு போக முடியாத சுச்சுவேஷன், குடும்ப சூழ்நிலை வந்து ரொம்ப ஏடாகூடமானதுக்கப்புறம் அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான், எதுவும் பண்ண முடியாது. இந்த மாதிரி நேரத்தில் அவங்க ரிலேட்டிவ்லேயே ஒருத்தர் பார்த்தா ஒரு பில்டரு, அவருடைய ஒரே சன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒபிசிட்டி ப்ராப்ளம், ஏறக்குறைய ஒரு 105 கிலோ இருப்பார். அவருக்கு பொண்ணு கிடைக்கல. இவங்க நல்ல ஃபேமிலி, இவங்களுடைய குடும்ப சூழ்நிலையை வச்சு டக்குன்னு பேசி முடிச்சு எல்லாம் பண்ணி, அதாவது உங்கள் வீட்டில் இருக்க இந்த பொண்ணையும் நான் வந்து எந்த செலவு இல்லாம கல்யாணம் பண்ணிக்கிறேன், பின்னால் இருக்கிற 3 பொண்ணுங்களுக்கும் எல்லா கல்யாண செலவையும் நாங்கள் ஏற்றுக்கிறோம். என்னுடைய பையனுக்கு வந்து ஒரு நல்ல பொண்டாட்டியாக இருக்கணும், உங்கள் குடும்பம் மேலே எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, நல்ல ஃபேமிலி அப்படின்ற மாதிரி அவங்க கன்வின்ஸ் பண்ணி குடும்ப சூழ்நிலை காரணமாக தன்னுடைய காதலை மட்டும் இல்லை தன்னுடைய வாழ்க்கையவே தியாகம் பண்ணாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னாக்கா அவர் அந்த குண்டா இருக்கிற மாப்பிள்ளைக்கு அவருக்கு பணம் இருக்குது, ஆனால் அவருக்கு ஒரு பொண்ணு வேணும்ல, அவருடைய வாழ்க்கைக்கும் அவருக்கும் ஒரு லைஃப் பார்ட்னர்னு ஒன்று வேணும் இல்லையா? இந்த மாதிரி போய் ஆக மொத்தம் எப்படியோ ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா அதாவது வந்து ஒன்று ஒன்று சேர்ந்தா மாதிரி போய் இப்போ இவங்களோட பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு. எக்கனாமிக்கல் ப்ராப்ளம் இவங்க ஃபேமிலிக்கு வந்து தீர்ந்து போச்சு. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பொண்ணு கிடச்சிருச்சு. யார் அந்த ஒபிசிட்டி ப்ராப்ளம், குண்டா இருக்காருன்னு சொன்ன பாருங்க, பணம் பேசிருச்சு. இங்கே இவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா காதல் தோல்வியாகி இந்த அஸ்வினி நட்சத்திரம் இந்த 29 வயசுக்காரர் பார்த்தீங்கன்னாக்கா சரக்கில் விழுந்துட்டாரு. சரக்கில் விழுந்து ஆஸ்பத்திரிக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து ரத்த வாந்தினா எடுத்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ பார்த்தீங்கன்னாக்கா தேறி வந்ததுக்கப்புறம் நம்மளுடைய பதிவு ஏதோ ஒன்று பார்த்துட்டு நமக்கு ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி இருக்குது சார், இந்த மாதிரி இருக்குது சார் அப்படின்னு பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா சுக்கரதசை பிறக்கும் போது கேது தசை, அதுக்கப்புறம் சுக்கரதசை வந்து சுக்கரதசை நடந்துகிட்டு இருக்கு. அவருடைய லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏடாகூடமான தனுசு லக்னம், ஏடாகூடமான தசை சுக்கரதசை. நம்ம எல்லாத்தையும் எடுத்து சொல்லி விளக்கி சொன்னதுக்கப்புறம் இப்போ என்ன சார் பண்ணலாம் அப்படிங்கிற, ஒன்றுமே பண்ண வேணாம், நீங்கள் பாட்டுக்கு சிவனேன்னு உங்கள் வேலையை பாருங்கள். அவர் காதல்னு ஒன்று நடந்ததுன்றதே மனதுலேருந்து மைண்ட்லேருந்து எடுத்துருங்க. நீங்கள் எடுத்துட்டு உங்கள் வேலையை பாருங்கள். ஆறுதல் சொல்லிட்டு ஓம் நம சிவாயம் ஒரு நாளைக்கு 108 வாட்டி எழுதி வரணுன்ற ஒரு சில பரிகாரங்கள்லாம் சொல்லி வச்சுட்டு எளிமையாக பண்ணக்கூடிய பரிகாரங்களை சொல்லி வச்சு அவருக்கு ஒரு அமைதிப்படுத்தி சாந்தப்படுத்தி போன வச்சோம். அதாவதுங்க 9வது படிக்கிறான் ஒரு 13 வயசு பையன், அவனுக்கும் காதலில் வந்து எப்போ 3ஆம் கிளாஸ்லேருந்து நான் லவ் பண்ணுறேன்றான். இவங்க ஸ்கூலுக்கு வந்து படிக்கிறதுக்கு போறானுங்களா, இல்லை வந்து பொண்ணுங்களை தேடுறதுக்கு போகிறாங்களா, இல்லை பொண்ணுங்க பசங்களை தேடுறதுக்கு போகுதுங்களான்றது ஒன்றுமே புரியல. அதாவது நாட்டு நடப்பு எப்படி இருக்குன்றதே தெரியல. அதாவது பெற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா பசங்க வந்து ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பசங்களை வந்து என்ன பண்ணாங்க, ஏது பண்ணாங்க, ஸ்கூலில் என்ன நடந்தது, ஃப்ரெண்ட்ஸ் யாரு, என்ன எப்படி என்ன போச்சு ஏதாச்சு, ஸ்கூலில் என்ன நடந்ததுன்றதை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும். பெற்றவர்கள், தாய்மார்கள், குறிப்பாக தாய்மார்கள், நீங்கள் சீரியல் பார்த்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னாக்கா நாளைக்கு உங்கள் வாழ்க்கை வந்து சீரியல் மாதிரி ஆகிடும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. Note the point, mind it. இதுக்கு மேலே நம்ம உடச்சி சொல்லவே முடியாது. அதாவது பல கால்கள் வந்துட்டு இருக்கு. ஒரு நாளைக்கு வந்து 7 கால் 10 கால் வந்துட்டு இருக்க இடத்துல இப்போ வந்து 2 கால் 3 கால் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கூல் பசங்க ஃபோன் பண்ணுறாங்க. காலேஜ் பசங்க கூட இல்லைங்க. காலேஜ் பசங்க ஃபோன் பண்ணி தொலைஞ்சா கூட கொஞ்சம் மனசு ஆறுதலாக இருக்கும், அதுவும் வருது. ஸோ அதையும் சொல்கிறேன் நான். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மேசராசிக்கு வந்து ஸ்கூல் பசங்களே ஃபோன் பண்ணி தொலைக்கிறாங்க. நமக்கு என்னத்த சொல்கிறது, பாவம். அதாவது சொல்லி மாளலை, அவ்வளோ வேதனையாக இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 உயிர்களை நம்ம வந்து காப்பாற்றிருக்கோம் இந்த மேசராசிக்காரங்களை. ஒன்று பரணி, ஒன்று அஸ்வினி. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் என்ன, இப்போ நடக்கிற அந்த கிரக சஞ்சார சூழ்நிலைகள், சுக்கிர பகவான் உச்சமாக என்ற வீட்டில் இருக்க சனி பகவான், அந்த சனி பகவானுடைய வீட்டில் இருக்க ராகு பகவான், அதாவது இந்த காம்பினேஷன், இந்த டைப் பார்த்தீங்களா? அதாவது ஆக மொத்தம் இதுக்கு பேஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரூட் காஸ் பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிர பகவான் தான், வீனஸ். இவர் என்ன பண்றாருனாக்கா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வந்து நல்லா போயிட்டு இருக்க ஒரு வண்டியை வந்து கொடசாக்கணும், ஒருத்தர் சாமியார் மாதிரி இருக்கவனை வந்து ஒருத்தரை மாமியார் ஆக்கணும், ஒருத்தரை வந்து அதாவது சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒருத்தனை வந்து என்னன்னாக்கா அவன் மைண்டை மாற்றி மனசை மாற்றி அவனை வந்து அலையை விட்டு பித்துக்குழி ஆக்கி அவனை வந்து சொக்காவை கழிச்சிட்டு ரோட் சைடில் ஓட விடுற ஒரு அந்த வேலையை வந்து சுக்கிர பகவான் அழகா பண்ணுவார். மன்மதன், அந்த மன்மதனுக்கே தலைவன் ராகு பகவான். அவர் பார்த்தீங்கன்னா இப்போ சனி பகவான் வீட்டில் இருக்காரு. அந்த சனி பகவான் வீடு கொடுத்த சனி பகவான் பார்த்தீங்கன்னாக்கா மீனத்துல சுக்கிர பகவான் உச்சமாக என்ற வீட்டில் இருக்காரு. அப்படின்னும் போது இந்த ஈக்குவேஷன் பார்த்தீங்கன்னாக்கா வேற வேற எந்த பிளானட்ஸுமே பற்றி எதை பற்றியுமே நம்ம கவலையே பட வேண்டாம். புரியுதுங்களா? அதாவது வந்து கேது பகவான் வந்து சிம்மத்தில் இருக்காரு அப்படின்னாக்கா அது ஒரு காரணம். அதாவது ஆசை காட்டி மோசம் பண்ணோம்.
கிணத்துக்கு மேலே இருந்து பார்த்தோம்னாக்கா நம்மளுடைய உருவம் தெரியும். உருவம் தெரியுதே அப்படின்னு உள்ள ஆள் இருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு, இல்லை உள்ள நம்மளே இருக்கோம், உளுந்தா ஒன்றா நினச்சி உளுந்தோம்னாக்கா அதோ இதுதான். அந்த மாதிரி வேலையை கேது பகவான் பண்ணிட்டு. அதுவும் அந்த சூரியனுடைய வீட்டில் கேது பகவான் இருக்கும்போது அதனுடைய எஃபெக்டே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு விபரீதமாக இருக்கும், சொல்லி மாளாது. இந்த மாதிரி சுச்சுவேஷன் போயிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் கை கூடிய காதல், அந்த பையன் 9வது படிக்கிறானோ 8வது படிக்கிறானோ 7வது படிக்கிறானோ அது வேற விஷயங்க. ஆனால் வந்து ஒரு ஆத்மார்த்தமான ஒரு காதல் இருந்திருக்கான். 3ஆம் கிளாஸ்ல வந்து லவ் பண்ணுறேன் சார் அப்படின்றான். அந்த உணர்வுகளை நம்ம மதிக்கணும், புரியுதுங்களா? ஆனால் இன்னைக்கு அந்த பொண்ணு போயிட்டா அப்படின்றதுக்காக அந்த பையன் வந்து ரொம்ப நொந்து போய் வெந்து போய் ஒரு தற்கொலை முயற்சி வரைக்கும் போயிட்டான். அப்படி போனவன் ஏதோ நம்ம பதிவை பார்த்துட்டு அவனுக்கு ஏதோ ஒரு நல்ல அமைப்பு இருந்திருக்கு, கேட்டு அவனுக்கு வந்து ஒரு ஆறுதல் படுத்தி கவுன்சிலிங் கொடுத்ததுக்கப்புறம் இன்னைக்கு அப்படியே வந்து பேலன்ஸ் ஆகிட்டான். ஆனால் பாருங்க, அவனுக்கும் லவ் ஃபெயிலியரு, அதே மாதிரி வந்து ஒரு 29 வயசுக்கார ஐடி அவருக்கும் லவ் ஃபெயிலியரு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா கும்ப ராகு, மீன சனி, சிம்ம கேது, இதுதான் காரணம், வேற எதுவுமே கிடையாது. அதனால காதலில் விழுந்தவர்களும் காதலில் விழ இருப்பவர்களும், ஐ மீன் காதலில் லவ் பண்ண இருக்கிறவங்களும் நல்லா பார்த்துக்கங்க, உஷாராக இருந்துங்க. இந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா ஆசை காட்டி மோசம் பண்ணோம். நீங்கள் எதிர்பார்ப்புகளை அதிகமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக வந்து கதை கந்தலாயிடும். நாளைக்கு வந்து ஒன்றும் இல்லை அப்படின்னும் போது, அதாவது யாரோ ஒருத்தர், அதாவது இப்போ லவ் பண்ண பையனோ பொண்ணோ அந்த ரெண்டு பேரில் ஒருத்தர் பிரியும் போது, இல்லை வேற மாதிரி ஏதோ ஒன்று ஆகி உங்களுடைய காதல் கை கூடாமல் போகும்போது, கை கூடிய காதல் கை நழுவி போகும் பொழுது, ஃபைனலில் கை நழுவி போகும்போது நீங்கள் வந்து மனசு விட்டுறாதீங்க, மனசு தாழ்ந்துடாதீங்க. அதே மாதிரி வந்து சரக்கு பக்கம் போயிடாதீங்க, குடிகாரன் ஆகிடாதீங்க, போதைக்கு அடிமையாயிடாதீங்க, வாழ்க்கையை தொலைச்சிருவீங்க. உங்கள் மேலே வந்து இந்த சமுதாய நம்பிக்கை வச்சது அப்புறம் உங்கள் வீட்டில் உங்கள் பெற்றவங்க உங்கள் மேலே நம்பிக்கை வச்சுருக்காங்க, அதை மைண்டில் வச்சுக்கோங்க. அதனால் அதை உணர்ந்து அந்த பொறுப்போட அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியோட நடந்துக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்கினீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravindran, astrologer, film director.